போதைப் பொருளுக்கு எதிராக வடக்கில் நடைபவனி. இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாடு முழுவதும் வேகமாக பரவும் நோய் தொற்று. தமிழ் அரசியல்வாதிகளுக்குள் ராஜபக்சர்கள் கவலை தெரிவித்துள்ள பிமல் ரத்நாயக்க. அதிகாரங்களை கைப்பற்ற அனுரவின் திட்டம். ரகசிய கலந்துரையாடலில் அரசியல்வாதிகள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அடுத்த தலைமை குறித்து ரவூப் ஹக்கீம் வெளிப்படை. சிந்துஜாவின் இறப்பிற்கு நீதி கிடைக்கவில்லை, தாயார் விடுத்துள்ள கோரிக்கை. நல்லூர் கந்தசுவாமி கோவில் மகோற்சவத்தை முன்னிட்டு இடம்பெற்ற அங்குரார்ப்பண நிகழ்வு. வெளிநாட்டு கப்பலுக்கு அனுமதி மறுப்பு, இலங்கை அரசாங்கம் அதிரடி. சாணக்கியனின் தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்ற அரசு ஒத்துழைக்க வேண்டும், சுமந்திரன் வலியுறுத்து. வடக்கு கிழக்கில் இடம்பெற்றது போர் இல்லையாம், அடித்து கோரும் சவேந்திர சில்வா. இலங்கையின் கடைசி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுர. நாட்டில் சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு சிக்குன்குனியா வைரஸ் நோய் இலங்கை முழுவதும் பரவி வருவதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு மற்றும் அறிவியல் துறையின் பேராசிரியர் நீலிகா மாலவிகே தெரிவித்துள்ளார். இந்த சிக்குன்குனியா நோய் தொற்று இலங்கை முழுவதும் பரவலாக பரவி வருவதாகவும் தற்போதைய வைரஸ் இந்திய பெருங்கடல் பரம்பரையின் பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் தொடர்புடையதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். தற்போது வேகமாக பரவி வரும் இந்த நோய் தொற்று தொடர்பில் நாட்டின் சுகாதாரத்துறை மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் ஆராய்ச்சி பிரிவினர் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இந்த வைரஸ் இந்திய பெருங்கடல் பரம்பரையின் பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் நிகழ்கின்றது என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு இறுதியில் இருந்து இலங்கையில் சிக்கன்குனியாவின் தொற்று நோய் பரவி வருவதாக பேராசிரியர் நீலிகா மாலவிகே குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது பரவி வரும் சிக்குன்குனியா திரிபு தனித்துவமான பிறழ்வுகளை காட்டுகின்றது என்றும் கட்டமைப்பு அல்லாத மேலும் பிறழ்வுகள் கண்டறியப்பட்டுள்ளன என்றும் பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பொழுது பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களிடம் தமிழ் ராஜபக்சர்களை கண்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் ராஜபக்சர்கள் தோற்றம் பெறுவார்கள் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை, இது கவலைக்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து அவர் இந்த விடயத்தினை கூறியிருக்கின்றார். மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது. இது ஆரம்பத்தின் முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியலுக்கான அத்திவாரமிட்டுள்ளோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயற்படுவோம். சுய விருப்பத்தின் அடிப்படையிலேயே வெகு விரைவில் அமைச்சின் விடயதானங்கள் மறுசீரமைக்கப்படும். புதிய தரப்பினர்கள் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். மக்கள் எதிர்பார்த்த அரசு நிர்வாக கட்டமைப்பை வினைத்திறனாக்குவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிலைநாட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனிப்பட்ட முறையில் தலையிட்டு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். உள்ளூராட்சி நிறுவனங்கள், சுயேட்சை குழுக்கள் மற்றும் இடதுசாரி அரசியல் கட்சி அமைப்புகளில் உள்ள முக்கிய கட்சிகளின் உறுப்பினர்களின் ஆதரவுடன் எதிர்க்கட்சிகள் அதிக பெரும்பான்மையுடன் இருக்கும் சபைகளின் அதிகாரத்தை நிலைநாட்ட திட்டங்கள் வகுக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதான எதிர்க்கட்சிகளுடன் கலந்துரையாடல் மேற்கொள்ளாமல் அரசாங்கத்தின் பிராந்திய தலைவர்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது அந்த உறுப்பினர்களின் ஆதரவை சுயாதீனமாக பெறுவதற்கான ஒரு முயற்சியாகும். மேலும் சுயாதீன குழுக்களுக்கு ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் பெலவத்தை தலைமை அலுவலகத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் மூத்த உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் தற்போது மௌன கொள்கையை கடைபிடித்து வரும் முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணியுடன் திரைக்கு பின்னால் ரகசிய கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமையை தீர்மானிப்பது பேராளர் மாநாட்டிலேயாகும். ஆனால் இதுவரையில் அதற்கான எந்த கோரிக்கையும் தற்போது வரை எழவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் பொழுதே அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து ஓரங்கட்டப்பட்டவர்கள் வெளியில் இருந்து கொண்டு எமது கட்சியை பற்றி பேஸ்புக் மூலமாக தவறான விடயங்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எனினும் கட்சியினுடைய தலைமைத்துவ மாற்றம் என்பது அவ்வப்போது நடக்க வேண்டுமாக இருந்தால் அதை செய்வதற்கு நான் தயங்கப் போவதில்லை. என்னை பொறுத்தமட்டில் கட்சிக்கு நான் தலைவராக இருக்க வேண்டும் என்ற விருப்பம் கட்சி அங்கத்தவர்களிடையே இருக்கும் மட்டுமே நான் இதற்கு தலைமை தாங்குவேன். குறிப்பாக எனது காலப்பகுதியில் தலைமைத்துவத்துக்கு தகுதியுள்ளவர்கள் கட்சிக்கு உள்ளேயும் அதே போல கட்சிக்கு வெளியேயும் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் அடையாளம் கண்டு பயிற்சி அளித்தால் நாளைய தலைவர்களாக உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு கடந்த இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உயிரிழந்த சிந்துஜாவுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலையில் குழந்தை பெற்ற பின்பு இரத்தப்போக்கு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த சிந்துஜா வைத்தியர் ஊழியர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதனை அடுத்து மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதுவரை நான்கு வழக்குகள் நடைபெற்று முடிந்துள்ளது. அடுத்த தவணை எதிர்வருகின்ற இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது தடவை வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றதாகவும் இதுவரை வைத்தியசாலை நிர்வாகம் சிந்துஜாவின் உயிரிழப்புக்கு எந்தவிதமான உண்மையான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என தாயார் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த செய்திகளை பார்த்தாவது எனது மகளுக்கு நீதி கிடைக்குமா என்று எதிர்பார்ப்பதாகவும் சிந்துஜாவின் தாயார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் மகோற்சவத்தை முன்னிட்டு இவ்வாண்டிலிருந்து உற்சவ காலத்தில் ஆலய மேற்கு வீதியில் அமைக்கப்படவுள்ள பந்தலுக்கான அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்றைய தினம் சனிக்கிழமை இரவு சிறப்புற நடைபெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்தம் பெருவிழா எதிர்வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து இருபத்தி ஐந்து தினங்கள் நடைபெறவுள்ள நிலையிலேயே இப்பந்தல் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலய மேற்கு வீதியில் நல்லை ஆதீனத்துக்கு முன்பாக நிகழ்ந்த ஆரம்ப வைபவத்தில் ஆலய அடியவர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். நோர்வே நாட்டு ஆய்வு கப்பலான டாக்டர் ஃப்ரிட்ஜாப் நான்சன் என்ற ஆய்வு கப்பலுக்கு இலங்கை விஜயம் செய்வதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதை மையப்படுத்தி ஏற்பட்ட புவிசார் அரசியல் நெருக்கடிகள் மற்றும் ராஜதந்திர அழுத்தங்கள் என்பனவற்றின் அடிப்படையில் குறுகிய காலத்துக்கு ஆய்வு கப்பல்களுக்கு தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தடைக்காலத்தை மேற்கோள் காட்டியே நோர்வே ஆய்வு கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டாக்டர் ஃப்ரிட்ஜாப் நான்சன் கப்பலானது நோர்வேயின் ஆராய்ச்சி கப்பலாகும். குறிப்பாக கடல்சார் ஆய்வு நடவடிக்கைகளில் சிறப்பு பணியாற்றியுள்ள இந்த கப்பலானது பல்துறை ஆராய்ச்சிக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடலுக்கடியில் தானியக்க வாகனங்களை பயன்படுத்துவது உட்பட சிக்கலான பல்துறை ஆராய்ச்சிகளை முன்னெடுப்பதில் இந்த ஆய்வு கப்பல் முக்கியத்துவம் பெற்றதாகும். ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் நோர்வே கடல் பரப்புகளில் பணியாற்றியுள்ள இந்த ஆய்வு கப்பல் இலங்கை விஜயத்துக்கு அனுமதி கோரியுள்ளது. எனினும் இலங்கை வருவதற்கு அனுமதி கோரும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட தடைக்காலத்தை மேற்கோள் காட்டி அனுமதி மறுக்கப்படுகின்றது.
இருப்பினும் இலங்கை கடற்பரப்புக்குள் வரும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தற்காலிக தடை கடந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த தடையை ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் விதித்திருந்தது. ஆனால் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதால் ஏற்படக்கூடிய ராஜதந்திர நெருக்கடிகளை தவிர்க்கும் வகையில் பொதுவானதொரு மூலோபாய ஒத்துழைப்பு விதிமுறையை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அமைச்சு மட்டத்தில் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கும் நிலையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனால் கொண்டுவரப்படும் தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனால் தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு கடந்த வியாழக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அமைச்சு மட்டத்தில் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை விரைவாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட சுமந்திரன், மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திருத்தத்தை நீக்கி மாகாண சபை தேர்தலை மீண்டும் பழைய முறைமையிலேயே நடத்துவதற்கு ஏதுவாகத்தான் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலும் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் கொண்டு வந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அச்சட்டமூலமே தற்பொழுது சாணக்கியனால் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அத்தனிநபர் சட்டமூலத்தை முன்வைத்து சில நாட்களில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த சட்டமூலத்தை மூன்றாம் வாசிப்புக்கு எடுக்க வேண்டியிருந்த நிலையில் அது நிகழ்ச்சி நிரலில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் சுமந்திரன் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது அரசாங்கமும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அமைச்சு மட்டத்தில் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன கூறியிருக்கும் நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் கொண்டு வரப்படும் இத்தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடாத்தப்பட வேண்டும் எனவும் இனியும் காலதாமதம் செய்யப்படக்கூடாது என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கின்றார்.
வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இறுதிப் போர் உண்மையில் போர் அல்ல. விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களையும் இடங்களையும் மீட்கும் மனிதாபிமான நடவடிக்கை என முன்னாள் ராணுவ தளபதி சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளுடன் இறுதியாக நடத்திய சண்டை போர் அல்ல, அது மனிதாபிமானமான நடவடிக்கை. அது மனிதாபிமான நடவடிக்கையாக இல்லாமல் இருந்திருந்தால் சரணடைந்து பன்னிரண்டாயிரம் விடுதலை புலி உறுப்பினர்களை படையினர் கொன்றிருப்பார்கள். காயமடைந்த விடுதலை புலிகளுக்கு கூட வைத்தியம் செய்தோம், அவர்களுக்கு உணவளித்தோம். விடுதலை புலிகளின் பிடியில் சிக்கியிருந்த மக்களை இடங்களை மீட்டு முழு நாட்டுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கும் நடவடிக்கை அது. விடுதலை புலிகள் தலதா மாளிகையை தாக்கினார்கள், காத்தான்குடி பள்ளிவாசலை தாக்கினார்கள், ஸ்ரீமாபோதியை தாக்கினார்கள், அறந்தலாவை பிக்குகளை கொலை செய்தார்கள். ஆனால் எமது மனிதாபிமான நடவடிக்கையின் போது எந்த ஒரு வணக்க ஸ்தலங்களையும் அழிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்கவை இந்நாட்டின் கடைசி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஆசு மாரசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்குரிய சந்தர்ப்பம் உதயமாகியுள்ளது. அதனை சரிவர பயன்படுத்தி வழங்கிய உறுதிமொழியை ஜனாதிபதி நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவேன் என உறுதியளித்து சந்திரிகா இரு தடவைகள் ஆட்சிக்கு வந்தார். மஹிந்தவும் அந்த உறுதிமொழியையே வழங்கினார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு மேற்படி தரப்புகளுக்கு ஜேவிபியினர் ஆதரவு வழங்கினர். நாடாளுமன்றத்தில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் உள்ளன. அதனை சரிவர பயன்படுத்தி அரசியல் அமைப்பு மாற்றத்தை செய்ய வேண்டும். இது தொடர்பில் தற்போது கருத்தாடல் இல்லை. எனவே கருத்தாடலை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அரசாங்கமும் வழங்கிய வாக்குறுதியை மறந்து செயல்படக்கூடாது எனவும் ஆசு மாரசிங்க சுட்டிக்காட்டினார்.
அது இதால் தான் தந்த ஏடிஓ.
எதால? இல்ல, அது எப்படி தந்தவேல்? காசோலையா தந்தவேலா?
இல்லை,
பேங்குக்கு. ஆ, அப்ப பேங்குக்கு கொடுத்த ரெக்கார்ட் இருக்கும் தானே?
சார், டிஎஸ்எல் இருக்கும். டிஎஸ்எல்.
ஒரு ஆவணமும் ஒரு தட்டையும் கையில இல்லை. அப்ப தங்களுக்கு காசு வந்ததாம், அது பேங்க்குக்கு வந்ததாம் காசு. இப்போ பேங்க்குக்கு வந்த ஏதாவது ஒரு ஆவணம் எங்க அது பேங்க்ல தான் எடுக்கணும். அதை விட சில இடங்கள்ல தனியார் கா வேற ஆக்கள்கிட்ட தனியார் காணியிலையும் தங்களுக்கு வீட்டு திட்டம் தந்திருக்கான். சிலது வந்து அரச காணியில தந்திருக்கான். ஆனா ஒரு ஆவணமும் இல்லையா. ரெண்டாயிரத்தி பதினேழு மட்டும் செய்திருக்கு, அது பத்து வருஷமும் இல்லை. மற்றது அரச காணியண்டா அதுக்கு வெளிப்படுத்தல் உறுதி செய்ய இயலாது, சரிதானே? வேற ஒரு ஆள்கிட்ட காணியண்டா அதுக்கு என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல.
வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு. போமன்றது எங்களுக்கு கிளாஸுக்கு வந்துக்கிட்டாங்க. யாரு? அந்த சட்டம் தொடர்பில் ஏதோ ஒரு இலங்கை விஷயம் வந்து.
காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழே கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானி பிரசுரம் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின் பிரிவு நாலின் கீழே ஒரு வர்த்தமானி பிரசுரம் குறித்த பிரதேசம் சம்பந்தமாக செய்யப்பட்டால் அந்த திகதியிலே இருந்து மூன்று மாதத்துக்குள்ளே அந்த பிரதேசத்திலே யாருக்காவது சொந்தமான காணி இருந்தால் அல்லது காணிகள் மீது தங்களுக்கு உரித்து இருக்கிறது என்று அவர்கள் சொன்னால் மூன்று மாத காலத்துக்குள்ளே தங்களுடைய உரிமையை அவர்கள் கோர வேண்டும். அப்படி ஒருவரும் உரிமை கோராத நிலங்கள் அந்த பிரதேசத்திலே உடனடியாக அரசு உடைமையாக்கப்படும் என்று அந்த சட்டத்தின் ஐந்தாம் உபபிரிவு ஒன்று சொல்லுகிறது. அதன் கீழே பிரகடனப்படுத்தல் ஒன்று கட்டாயம் செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரசுரத்திலே நான் சொன்ன மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியான பிரசுரத்திலே வடமாகாணத்தின் நான்கு மாவட்டங்களிலே எல்லாமாக ஏறத்தாழ ஆறாயிரம் ஏக்கர் காணிகள் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரதேசங்கள் கூடுதலாக கடற்கரை ஓர பிரதேசங்களாகவும் காணப்படுகிறது. இன்றைக்கு வெற்றிலைக்கேணியிலே நாங்கள் மக்கள் சந்திப்பு ஒன்று நடத்துகிறோம். மக்களுக்கான நீதி என்கின்ற சட்டத்தரணிகள் அமைப்பு இலவச சட்ட உதவி கொடுப்பதற்காக இந்த வர்த்தமானியினாலே பாதிக்கப்படுகிற மக்களை சந்திக்கிறோம். இது இரண்டாவது தடவையாக இது நடைபெறுகிறது. இந்த வடமராட்சி கிழக்கு பகுதி அனைவருக்கும் தெரிந்த வண்ணம் சுனாமியினாலே பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். மக்கள் தங்களுடைய உறுதிகளை எல்லாம் இழந்து இப்பொழுது வெவ்வேறு ஸ்தாபனங்கள் வீட்டு திட்டங்கள் கொடுத்து அரசு கொடுத்திருக்கிற நிலங்களிலே வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே உறுதிகள் கையிலே கிடையாது. அது மட்டுமல்ல, பல தடவைகள் இடம்பெயர்வுகள் நடைபெற்றுகிறது இந்த பிரதேசங்களிலே. பலர் வெளிநாடுகளிலே போய் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். விசேடமாக மன்னாரிலே தலைமன்னார் பகுதியிலே இருக்கிறவர்கள் இருந்து இந்தியாவிலே பல வருட காலமாக அகதிகளாக அகதிகள் என்ற அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி வர முடியாத நிலையில எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் எவரும் தங்களுடைய உரித்தை கோருவதற்கான ஆவணங்களை உட்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சட்டத்திலே இந்த ப மூன்று மாத காலத்திலே யாராவது வெளிநாட்டிலே இருந்தால் அவர் பிறகு உரிமை கோர முடியும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த இடைப்பட்ட காலத்திலே அரசாங்கம் அந்த நிலத்தை வேறு ஏதாவது பாவனைக்கு உட்படுத்தி விட்டால் அதனாலே எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். அதைவிட இன்று நாங்கள் சந்திக்கிற பெரும்பாலான மக்கள் தங்களுடைய கையிலே இருக்கிற ஆவணங்களை கொண்டு வந்த நிலத்திலே காண்பித்திருக்கிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவர்களுடைய பெயர்களிலேயே உறுதிகள் இருக்கிறது. மற்றவர்கள் இந்த நீண்ட காலமாக ஒரு அசாதாரண சூழ்நிலை இருந்த காரணத்தினாலே தங்களுடைய தாப்பனாருடைய பேரிலே அல்லது பாட்டனாருடைய பேரிலே அல்லது வெளிநாட்டிலே இருக்கிற சகோதரத்துடைய பேரிலே அவர்கள் உறுதிகள் வச்சிருக்கிறார்கள். பல இடத்திலே உறுதிகள் இல்லாமல் போய்விட்டது. ஆகையினாலே இந்த சூழ்நிலையிலே இந்த சட்டத்தை இப்படி அமுல்படுத்துவது மிகவும் மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். நூறு வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய சொந்த காணிகளாக உபயோகிக்கப்பட்ட காணிகள் அரசுடைமையாக்கப்படும், அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படுகிற அபாயம் எழுந்திருக்கிறது. ஆகையினால்தான் இந்த தகவல் கிடைத்த உடனேயே நாங்கள் இதனை அரசாங்கம் மீள கைவாங்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஒரு குறித்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இன்றைக்கு இந்த அசாதாரண சூழ்நிலையிலே அமுல்படுத்துவதனாலே பாரிய ஒரு அநீதி இந்த மக்களுக்கு இழைக்கப்பட போகிறது. மக்களுடைய சொந்த காணிகள் தனியார் காணிகள் அரச காணிகளாக இலகுவாகவே மாற்றப்படுகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இதனை மீள கைவாங்க வேண்டும். அப்படி மீள கைவாங்காவிட்டால் நாங்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை மக்கள் சார்பிலே நடத்துவோம் என்றும் அரசாங்கத்துக்கு ஏற்கனவே தகவல் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே இங்கே வாழுகிற மக்கள் தங்களுடைய நிலங்களை இழந்து விடாத வண்ணமாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த சட்ட உதவி சந்திப்புகளை நாங்கள் நடத்துகிறோம். இதிலே இருந்து அவர்களிடத்திலே தக தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்களிடத்திலே இருக்கிற ஆவணம் போதாது என்று நாங்கள் கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சட்ட ஆலோசனையும் இலவசமாக நாங்கள் கொடுக்கிறோம். அதற்கான ஆவண தயாரிப்புகளையும் நாங்கள் செய்து கொடுப்போம். ஆகையினாலே தற்போது இந்த நிலங்களிலே வாழுகிற மக்களாவது தங்களுடைய நிலங்களை இழந்து விடாத வண்ணம் இருப்பதற்காக இந்த இலவச சட்ட ஆலோசனையும் இந்த நடவடிக்கையும் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே வாழுகிற பிரதான மக்கள் இங்கே வந்து அந்த உதவியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மற்ற மாவட்டங்களிலேயும் கிளிநொச்சி மாவட்டத்திலேயும் மிக குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலேயும் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் நாங்கள் அடுத்தடுத்த வாரங்களிலே இதே விதமான சட்ட உதவியை மக்களுக்கு கொடுப்போம். அதற்கான நேரம், இடம், காலம் போன்றவற்றை நாங்கள் அறிவிப்போம். ஆனால் இந்த ஸ்- அஹ், வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்துக்கு நாங்கள் அஹ், கொடுக்கிற கோரிக்கையாக இருக்கிறது.
இதிலே இந்த பலரது முறைப்பாடு வந்து தங்களது பூர்வீக காணி, உறுதி காணிகள் வந்து இராணுவம் மற்றும் கடற்படை வந்து அதில் இருப்பதாகவும் முறைப்பாடு செய்து அதுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கிறது?
அது பூர்வீக காணியாக இருந்தால் அவர்களிடத்திலே உறுதி இருந்தால் நாங்கள் இப்பொழுது அந்த கோரிக்கையை முன்வைக்க முடியும். ஆனால் பலருடைய கையிலே உறுதியும் கிடையாது, அவர்கள் ஆட்சியிலேயும் இல்லை. ஏனென்றால் அது பலாத்காரமாக அஹ், கடற்படையோ அல்லது இராணுவமோ கையகப்படுத்தி இருக்கிற காணிகளும் இருக்கிறது. ஆகையினால்தான் அ- அந்த காணியினுடைய பூர்வீகத்தை நாங்கள் அறிந்து கொண்டால், அந்த காணி எப்படியாக அவர்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் அதற்கான ஆவண தயாரிப்பை அஹ், நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்.